அஸ்ஸலாமுஅலைக்கும். இஸ்லாத்தில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாத மூன்று விஷயங்கள் இவைதான். நிறைய பேர் எல்லாற்றையும் சாப்பிடுகிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் சில விஷயங்கள் முற்றிலுமாக ஹராமாக்கப்பட்டுள்ளன என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன தெரிந்து கொள்வதற்கு முன்பு நீங்களும் நல்ல எண்ணத்தோடு இதை விரும்பி கமெண்ட்ஸில் மாஷா அல்லாஹ் என்று எழுதினால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் நற்கூலி கிடைக்கும். முதலாவது பன்றி இறைச்சி. திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது இரத்தம், பன்றி இறைச்சி, அல்லாஹ் அல்லாத பிறரின் பெயர் கூறப்பட்டு அறுக்கப்பட்டவை. இதன் பொருள் என்னவென்றால், பன்றி இறைச்சி எப்படி சமைக்கப்பட்டிருந்தாலும் அது முற்றிலும் haram. இரண்டாவது, அல்லாஹ்வின் பெயர் கூறப்படாமல் அறுக்கப்பட்ட மிருகங்கள். எந்த ஒரு மிருகத்தையும் அல்லாஹ்வின் பெயரை சொல்லாமல் கொன்றால் அதுவும் haram. அதாவது எந்த மிருகத்தை அறுக்கும் போதும் பிஸ்மில்லாஹ் சொல்லப்படாவிட்டால் அதை முஸ்லிம்கள் சாப்பிடுவது haram. மூன்றாவது, போதை தரும் எந்த ஒரு பொருளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போதை தரும் ஒவ்வொரு பொருளும் haram. அதாவது மது, போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின், போதை தரும் எதுவாக இருந்தாலும் இஸ்லாத்தில் haram. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.